இதுல நீங்க இருபத்தி ரெண்டு அவார்ட் வாங்குனீங்கல்ல, உங்கள யாரும் வந்து எதுவும் சொல்லலையா? என்னடா ஹீரோ, ஹீரோயின் எல்லாமே அசால்ட்டா இவர் வாங்கிட்டாரே அவார்ட்ன்னு உங்கள யாரும் புறம் பேசலையா?
புறம் பேசல, ஆச்சரியப்பட்டாங்க. சேனல் கூப்பிட்டு welcome பண்ணாங்க. சில இடங்கள்ல ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசுனாங்க. பெரிய ரைட்டர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ரைட்டருக்கு நான் போட்டு காமிச்சேன். கோயம்புத்தூரில் விசாரணை படத்தோட ரைட்ரு, விசாரணைன்னு ஒரு படம் வந்தது.
ஆமாமா.
அந்த படம் வந்து லாக்கப்புன்னு ஒரு புக்கை பார்த்து தான் எழுதுவாங்க. அது சந்திரன் ஐயான்னு சொல்லிட்டு, ஆட்டோ சந்திரன் சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ரைட்ரு. அவருக்கு இந்த கதையை சொல்லி, படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டு, இப்படி தான் எடுக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு, இதே மாதிரி எடுத்துகிட்டு வா, இது பேச போகிறேன்னு அவர் தான் முதல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், படத்தை எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு போட்டு காட்டுறேன். ஒரு முக்கால் மணி நேரம் பேசுகிறார் படத்தை பற்றி. நான் அதிலே வெற்றி அடைஞ்சிட்டேன். முக்கால் மணி நேரம் மைனஸ் கிடையாது.